ஆதலால் நான் அல்ல,
நான் அல்ல, எனக்குள் வாசமாயிருக்கிற பாவமே.
எனக்குள்ள வாசம் பண்ணுதான். அப்ப எனக்குள்ள என்ன பண்ணுது? வாசம் பண்ணிட்டு இருக்கு. வாசம் பண்ணிட்டு இருந்தா என்ன? உயிர் வாழ்ந்துட்டு இருக்கு. எனக்குள்ள உயிர் வாழ்ந்துட்டு இருக்கு. பாவம் எப்படி வாழ்ந்துட்டு இருக்கு? உயிர் வாழ்ந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு பைபிள் வசனம் சொல்லுது, வசனத்தை வாசிங்க. அந்த பாவம் நம்மளுக்குள்ள வாசமா இருக்கும். வாசமா இருக்கா இல்லையா? பாவம் நம்மளுக்குள்ள வாசம் பண்ணுதா இல்லையா? உயிர் இருக்குதா இல்லையா? அதுக்கு ஜீவனை கொடுக்குறோமா இல்லையா? பாவத்தை நீ என்னைக்கு சாகடிக்க விரும்புறியோ அன்னைக்குதான் அந்த பாவம் சாவும். முள்ள முள்ளால எடுப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல. பாவத்தை எப்படி சாகடிக்கணும்னா ஜெபத்தால தான் சாகடிக்க முடியும். ஜெபத்தால தான் சாகடிக்க முடியும். ஜெபம் செய்யணும். தேவ சமூகத்துல உட்காந்து அழுவணும். பாவத்தை நினைச்சு அழுவணும், அக்கிரமத்தை நினைச்சு அழுவணும். நான் மனுஷன் இல்லை ஆண்டவரே, நான் மனுஷனே இல்லை, நான் நிறைய பாவம் செஞ்சிருக்கிறேன், நான் நிறைய துரோகம் செஞ்சிருக்கிறேன், நிறைய டென்ஷனாக இருக்கேன், நிறைய கோவப்பட்டிருக்கிறேன், நிறைய பேரை காயப்படுத்திருக்கிறேன், நிறைய பேரை துக்கப்படுத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆண்டோட சமூகத்துல உட்காந்து என்ன பண்ணணும்? ஜெபிக்கணும். தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை நான் செஞ்சிருக்கிறேன், பைபிளை படிக்கல, ஜெபம் பண்ணல, உங்களை குறித்து யாரையும் நான் பேசலை, உங்களை குறித்து யாரையும் நான் சொல்லலை. உலகத்தில் நிறைய பேர்ட்ட நட்பு வைக்கிறோம்ல, நிறைய பேர்ட்ட அன்பு வைக்கிறோம்ல. உலகம் மனுஷங்கிட்ட வைக்கிற அன்பை விட தேவ அன்பு கிட்ட நம்ம தேவனிடத்துல போய் நம்ம எவ்வளவு அன்பு வைக்கிறோம் பாவம் சொல்லுங்களேன். அப்ப பாவம் உள்ள என்ன பண்ணுது? வாசமா இருக்கு. ரட்சிக்கப்பட்டிருக்கிற, ஞானஸ்நானம் எடுத்திருக்கிற, சர்ச்சுக்கு வர்ற, ஆனா உனக்கு அறியாமலேயே உனக்குள்ள ஒரு பாவம் இருக்கு. அது பாஸ்டரால கண்டுபிடிக்க முடியாது, உலக மனுஷனால கண்டுபிடிக்க முடியாது, உன் கணவராலேயோ உன் மனைவியாலேயோ உன் பிள்ளைகளாலேயோ யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. மனித முகத்தை தான் பார்ப்பான், கடவுள் உள்ளத்தை தான் பார்ப்பான். அப்ப உள்ளத்துல இருக்கிற பாவம் எதுங்கிறத தேவனுக்கு தான் தெரியும். நம்ம என்ன செய்யணும்னா ஆண்டவர்கிட்ட போய் சொல்லி ஜெபம் பண்ணணும். இந்த பலிபீடத்துல உட்காரணும். மாம்சத்தின் கிரிகளை அழிக்கணும்னா ஜெபம் அவசியம் ஒரு மனுஷனுக்கு.